அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து 892வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீ பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால் அவர்களால் உனக்கு, நீ அவரை அவமதித்தால் அவர்களால் உனக்கு நீக்க முடியாத துன்பம் ஏற்படும். அவங்க தரமாட்டாங்க, ஆனா அவங்களை நீ பகைச்சிக்கிட்டா துன்பம் தானாவே வரும். துன்பம் வரும்போது யாரும் உன்னை பாதுகாக்க மாட்டாங்க. பெரியாரை மதிச்சுனா அவர்கள் உன்னை பாதுகாப்பார்கள். நீ அவரை உதாசீனப்படுத்தினால், அவரை இகழ்ந்தால், அவரை அவமதித்தால் உனக்கு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. அதனால் உனக்கு துன்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், நீக்க முடியாத துன்பம் வரும். என்ன சொல்றார் பாருங்க, பெரியாரை பேணாதொழுகின், ஆற்றல் மிகுந்த பெரியோர்களை பேணாது ஒழுகின், அதாவது ஆற்றல் மிகுந்த பெரியோர்களை மதிக்காமல் நீ நடந்து கொண்டால், ஒழுகின் என்றால் நடந்து கொண்டால், பேணாது என்றால் மதியாமல், ஆற்றல் மிகுந்த பெரியோர்களை மதிக்காமல் நீ நடந்து கொண்டால், பெரியாரை பேணாது ஒழுகின், பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியாரை பேணாதொழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பேரா என்றால் நீக்க முடியாத, இடும்பை என்றால் துன்பம். ஒருவராலும் நீக்க முடியாத துன்பத்தை கொடுக்கும். எது? பெரியவர்களை அவமதிப்பது. நீ வேற எங்கேயும் துன்பம் வர்றதுக்கு நீ ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீ பெரியவர்களை அவமதிச்சா போதும், உனக்கு துன்பம் தானாக வந்துடும். அப்போ துன்பம் வராமல் இருக்க வேண்டுமானால், உனக்கு துயரங்கள் வராமல் இருக்க வேண்டுமானால், நீ பெரியோரை இகழாமல் இருக்க வேண்டும், மதிக்க வேண்டும், பெரியோர்களை மதிக்க வேண்டும். பெரியாரை பேணாதொழுகின், பெரியவர்களை மதிக்காமல் நீ நடந்து கொண்டால், பெரியாரால், அத்தகைய பெரியோர்களால் பேரா இடும்பை, நீக்க முடியாத துன்பம். பேரா என்றால் நீக்க முடியாத, இடும்பை என்றால் துன்பம், துன்பத்தை அது தரும். எனவே துன்பம் வராமல் ஒருவன் வாழ வேண்டுமானால் அவன் பெரியோர்களை மதிக்க வேண்டும். இதுதான் இந்த குறளினுடைய அடிப்படை பொருள். இப்பொழுது இதன் குறளை மீண்டும் பார்ப்போமா? பெரியாரை பேணாதொழுகின் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? To behave without respect for the great will make them cause perpetual evil. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.